வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானியாவுக்கு நெருக்கடியொன்று வர இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார் பிரித்தானியாவினுடைய வர்த்தக செயலாளர் அவர்கள். அது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கென்ட் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அழகிய காலநிலை வர இருப்பதாக காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதேவேளையில் லண்டனின் பல்வேறு பகுதிகளில் கத்திக்குத்து சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. இந்த வாரம் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில் அழகிய காலநிலை நிலவும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. நீங்கள் சூரிய வெளிச்சத்தை நன்கு பார்க்க முடியும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதாவது நாளை திங்கட்கிழமை தொடக்கம் படிப்படியாக வெப்பநிலை அதிகரித்து இந்த வாரத்தினுடைய நடுப்பகுதியில் 14 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதாவது வசந்த காலத்தில் ஸ்பிரிங்கில் எப்படி இருக்குமோ அதே போன்ற ஒரு காலநிலையை பிரித்தானிய மக்கள் அனுபவிக்க முடியும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் கூறுகின்றது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று ஞாயிற்றுக்கிழமையும் நாளை திங்கட்கிழமையும் பிரித்தானியாவினுடைய ஒரு சில பகுதிகளில், குறிப்பாக ஸ்காட்லாந்து பகுதிகளில் பனிப்பொழிவுக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனை அடுத்து மெல்ல மெல்ல வெப்பநிலை அதிகரித்து செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தினுடைய சாதனை முறியடிக்கப்படுமா என கேட்கப்பட்டதற்கு காலநிலை அவதானிப்பு நிலையம் இல்லை என பதிலளித்திருக்கின்றது. அது என்னென்று சொன்னால் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அதிகூடிய வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டிருந்தது. 21 பாகை 2 செல்சியஸாக அந்த வெப்பநிலை இருந்தது. எனவே அந்த வெப்பநிலை இதுவரை முறியடிக்கப்படவில்லை. இந்த வருடம் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என காலநிலை அவதானிப்பு நிலையத்திடம் கேட்கப்பட்ட போது அதற்கு அவர்கள் இல்லை என பதில் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த வாரத்தினுடைய நடுப்பகுதியில் 14 பாகை செல்சியஸாக வெப்பநிலை இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கென்ட் பகுதியில் மதுபான சாலை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று முன்தினம் 14ஆம் திகதி காதலர் தினத்தன்று நடைபெற்றிருக்கின்றது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா கென்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் ஒரு வில்லேஜ் பப்பில், அதாவது மதுபான சாலையில் ஒரு 50 பேர் வரையில் கூடியிருந்திருக்கின்றார்கள். அன்று காதலர் தினத்தன்று ஒரு விசேட பார்ட்டியின் போது மாலை 7 மணி போல அங்கிருக்கின்ற கார் பார்க்கிங்கில் வைத்து பெண் ஒருவர் மேல துப்பாக்கிச் சூடு இடம்பெறுகின்றது. 30 வயதுடைய பெண் ஒருவர் அந்த இடத்திலேயே விழுந்து விடுகின்றார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் தன்னுடைய காரில் ஏறி தப்பி ஓடி விடுகின்றார். அதனை அடுத்து உடனடியாக போலீசாரும் முதலுதவி படையினரும் வரவழைக்கப்பட்டு அந்த பெண்ணுக்கான சிகிச்சை வழங்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த காரிலே ஏறி தப்பியோடிய துப்பாக்கி தாரி பின்னர் அவருடைய கார் வந்து டட்ஃபோர்ட் கிராசிங் பகுதியில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவர் தப்பியோடி இருக்கின்றார். இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மிகவும் அமைதியான ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு அமைதியான ஒரு மதுபான சாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை அந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்றது. அதாவது கென்ட் பகுதியில் இருக்கின்ற நொஹோல்ட் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா மக்களும் ஒருவருக்கொருவர் நன்கு அறிந்தவர்கள். ஒரு அமைதியான கிராமம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே குற்றவாளி தொடர்ச்சியாக தேடப்பட்டு வருகின்றார். பிரித்தானியாவில் பேச்சு சுதந்திரம் இல்லை என அமெரிக்கா தெரிவித்த கருத்துக்கு பிரித்தானிய அரசு தன்னுடைய கடுமையான மறுப்பை வெளியிட்டிருக்கின்றது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கருத்தை முன்வைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி JD வான்ஸ். அவர் ஜெர்மனி நாட்டினுடைய மியூனிக் நகரில் இடம்பெற்ற பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அதன்போது பல்வேறு ஐரோப்பிய நாடுகளையும் பிரித்தானியாவையும் அவர் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கியிருந்தார். பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அதில் மிக முக்கியமான குற்றச்சாட்டு, பிரித்தானியாவில் வந்து பேச்சு சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை என்று சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு வந்து பிரித்தானியாவினுடைய வர்த்தக செயலாளர் ஜொனத்தன் ரெய்னோல்ட் வந்து இன்று மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இன்று காலை தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்.
Well, I did say that we don't have to agree on everything, and I think that's one area where we would disagree. I speak as a Christian myself. No one is subject to any kind of enforcement from the state for praying in this country. The example he gave was about people being able to access health.
பிரித்தானியாவில் போதிய கருத்து சுதந்திரம் இருக்கிறது, நாங்கள் அதனை நன்கு மதித்து வருகின்றோம். எனவே பிரித்தானியாவில் கருத்து சுதந்திரம் இல்லை என்கின்ற அமெரிக்காவினுடைய கருத்தை நாங்கள் முற்றிலுமாக நிராகரிக்கிறோம் என பிரித்தானியாவினுடைய வர்த்தக செயலாளர் ஜொனத்தன் ரெனால்ட்ஸ் அவர்கள் இன்று காலை தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். தலைநகர் லண்டனின் பல்வேறு பகுதிகளில் கத்திக்குத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் முதலாவது சம்பவம் எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் நடந்திருக்கிறது. அதாவது தலைநகர் லண்டனிலே இருக்கின்ற ஆர்ச்வே டியூப் ஸ்டேஷனுக்கு முன்னால் வந்து நேற்று சனிக்கிழமை பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இரவு 10:38 அளவில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இதில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். இவரை தாக்குதலுக்கு இலக்காகிய நபர்கள் தப்பியோடி இருக்கின்றார்கள். அதனை அடுத்து கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகிய இந்த 20 வயதுடைய இளைஞர் தானாகவே மருத்துவமனைக்கு சென்று அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கான சிகிச்சைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த கத்திக்குத்து சம்பவமானது ஆர்ச்வே டியூப் ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்கின்ற நவிகேட்டர் ஸ்கொயர் அந்த பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே வழியில் தலைநகர் லண்டனில் மிகவும் பிஸியான தொடருந்து நிலையங்களில் ஒன்றாகிய படிங்டன் ஸ்டேஷனுக்கு அருகாமையிலும் இன்னும் ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:15 அளவில் 20 வயதுடைய மற்றொரு இளைஞர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றார். உடனடியாக போலீசாரும் முதலுதவி படையினரும் அந்த பகுதிக்கு விரைந்து வந்து அவரை சிகிச்சைக்கு உட்படுத்தி மருத்துவமனையில் சேர்ப்பித்திருக்கின்றார்கள். குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இவ்வாறாக கடந்த 2-3 நாட்களில் லண்டனின் பல்வேறு பகுதிகளில் பல கத்திக்குத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நான் அவற்றை இதிலே சேர்த்துக் கொள்ளவில்லை. இந்த முக்கியமான 2 சம்பவங்களை மட்டும் இங்கே சேர்த்திருக்கின்றேன்.
பிரித்தானியாவுக்கு முக்கியமான நெருக்கடி ஒன்று வர இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார் பிரித்தானியாவினுடைய வர்த்தக செயலாளர் ஜொனத்தன் ரெனோல்ட்ஸ் அவர்கள். அது என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வந்து இப்போ பிரித்தானியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற இரும்பு சார்ந்த பொருட்களுக்கு வந்து 25% டரிஃப் விதித்திருக்கிறார்கள். இது வந்து மார்ச் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மார்ச் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற ஸ்டீல் மற்றும் அலுமினியம் ஆகிய பொருட்களுக்கு தான் இந்த வரி விதிப்பு இப்பொழுது விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பிரித்தானியாவுக்கு கடுமையான ஒரு நெருக்கடி வரும் என ஒப்புக்கொண்டிருக்கின்றார் வர்த்தக செயலாளர் அவர்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு அங்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் வழங்கும் போது இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பிரித்தானியா ஒரு நெருக்கடியை சந்திப்பதற்கு தயாராகி வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் இந்த வரி விதிப்பால் வந்து அமெரிக்காவும் பாதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
On the jobs, what I need if I'm to put money in are guarantees on jobs and guarantees that if I put money in, that will be safe, we'll get a good return, we'll get a viable business out of that.
இருந்த போதிலும் கூட இந்த வரி விதிப்பு காரணமாக பிரித்தானியாவில் வாழும் எங்களுக்கு என்ன விதமான பாதிப்பு என்பதுதான் எங்களுக்கு முக்கியம். எனவே தொடர்ந்து அமெரிக்க அரசாங்கத்துடன் தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை கொடுக்கும் என தாங்கள் நம்புவதாகவும் வியாபார செயலாளர் ஜொனத்தன் ரெனோல்ட்ஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்தவர்கள் பற்றிய தகவலை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் நேற்று சனிக்கிழமை 15ஆம் திகதி 4 படகுகளில் 240 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் ஆங்கில கால்வாயை கடந்து. அதற்கு முன்னர் 3 நாட்களாக யாருமே வந்து சேர்ந்திருக்கவில்லை. நேற்று சனிக்கிழமை 4 படகுகளில் 240 பேர் வந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் படகுகள் மூலமாக ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.